நமக்கு முன்பாக சென்று வெற்றி தருகின்ற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். யாத்ராகமத்தின் புத்தகம் 33ஆம் அதிகாரம் 14வது வசனம், என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும். மோசே லட்சக்கணக்கான ஜனங்களை வழி நடத்தி வந்த பொழுது மோசே உறுதியாக விரும்பின காரியம் என்னவென்றால், கர்த்தர் எனக்கு முன்பாக செல்ல வேண்டும் என்றுதான். ஏனென்றால் மோசே அந்த லட்சக்கணக்கான ஜனங்களுக்கு முன்பாக சென்றிருந்தால் எல்லா காரியங்களையும் அவர்தான் சந்தித்திருக்க வேண்டும். ஆனால் கர்த்தர் மோசேக்கு முன்பாக செல்லும் பொழுது வருகின்ற எல்லா தீமையான காரியங்களையும் கர்த்தர் பார்த்துக்கொள்ள வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். செங்கடல் வந்தாலும் சரி, பார்வோனின் படை வந்தாலும் சரி, எல்லாவற்றையும் அவர் பார்த்துக்கொள்ள வல்லமை உள்ள தேவன். நம்மளுடைய வாழ்க்கையிலையும் நமக்கு முன்பதாக கர்த்தர் செல்ல வேண்டியதாக இருக்கிறது. ஏனென்றால் கர்த்தர் நம்மளுடைய வாழ்க்கையில் செல்லும் பொழுதுதான் எப்படி இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஒரு வெற்றி உண்டாகினதோ அதே போல்தான் நம்மளுடைய வாழ்க்கையிலையும் ஒரு வெற்றி உண்டாகும். நம்மளுடைய பணத்தையோ பதவியையோ செல்வாக்கையோ நம் முன்னிலைப்படுத்தி வாழ்க்கையில் சென்றால் தோல்விதான் ஏற்படும். கர்த்தரை முன்னிலையில் வைக்கும் பொழுது வெற்றி நிச்சயம், ஒரு புதிய பாதை உண்டாகும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.